Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். கெட்டிமேளம் சீரியல் அக்டோபர் இருபத்தொம்போதுக்கான எபிசோட் பிரிவு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாட்டியை பார்க்குறதுக்காக வந்து டாக்டர் வந்து செக்கப்புக்காக வந்திருக்காங்க. அப்போ வந்து பாட்டியை பார்த்துட்டு வந்து எல்லாரையும் தனியாக கூப்பிட்றாங்க. தனியாக கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து என்ன டாக்டர் அப்படின்னு சொல்லி லட்சுமி கேட்குறாங்க. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து பாட்டிக்கு வந்து சின்ன வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வந்து பாட்டிக்கு வந்து சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து லட்சுமி வந்து என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை இதை பண்ணியே ஆகணும், இல்லை மாத்திரை மருந்தெல்லாம் வந்து சரி பண்ண முடியாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை கண்டிப்பாக வந்து இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லா வீட்டில் உள்ளவங்களாம் ரொம்பவே வந்து கவலையாக இருக்காங்க. என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருக்காங்க. அஞ்சலி வந்து என்ன டாக்டர் வந்து இதுக்கு வேறு வழியே இல்லையா? இல்லைம்மா இதுக்கு வேறு வழியே இல்லை, உடனே வந்து பண்ணால் தான் அவங்கள வந்து சரி பண்ண முடியும். அவங்க ஏற்கனவே வந்து வேறு இது மாதிரி இருக்காங்க, இப்போ இது ஒரு பிரச்சனை வேறு இருக்குது, இது சரி பண்ணால் தான் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சொன்னோன்னே வந்து வீட்டில் உள்ளவங்களாம் வந்து என்ன இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு துளசியையும் வெற்றியையும் வந்து கூப்பிட்றாங்க. இது மாதிரி டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க, பாட்டிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிறாங்க, பண்ணிடலான்ட்டு. இது இது ஒரு பக்கம் இருக்குது. அநேகமாக வந்து இப்போ வந்து திரும்பியும் வந்து மகேஷ் வந்து என்ட்ரி ஆவாருன்னு நினைக்கிறேன். என்ட்ரி ஆகி வந்து திரும்பி அஞ்சலியோட வாழ்க்கையில் வந்து குறுக்க வருவார். எப்படியாச்சும் வந்து சிவராமன் வந்து எங்கே இருக்கார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிப்பாங்க அப்கமிங்கில். அவர் உயிரோடு தான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து அப்கமிங்கில் வந்து தெரிய வரும். கூடிய சீக்கிரம் வந்து சிவராமன் வந்து அவங்க குடும்பத்தோடு வந்து சேர்ந்துடுவார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். பாய், thank you.